Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங்கை வந்து லோகேஷ் கனகராஜ் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ ஜூன் மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டிய அந்த ஷூட்டிங் இப்போ ஜூலையில் ஆரம்பிச்சிருக்கு. பட் நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே இந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்திய சினிமாவே எதிர்பார்த்து காத்திருக்கு. தமிழ் சினிமாவுடைய முதல் 1000 கோடி கனவு இந்த படம் வந்து நனவாக்கும் அப்படின்ற மாரி ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கு ஹைதராபாத்ல, இப்போ ராமோஜி சிட்டியில. ஸோ அந்த ஃபிலிம் சிட்டியில பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சில பிக்சர்ஸ்லாம் இப்போ லீக் அவுட் ஆயிருக்கு. ஸோ ரஜினி சார் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய சில ஃபோட்டோஸ்லாம் லீக் அவுட் ஆயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ரசிகருக்கு கூட ரஜினி சார் நின்று எடுத்து அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியால கலக்கின்னு இருக்கு. அதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த கெட்டப், அவரோட இந்த பியர்டு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கும்போதே தாறுமாறா இருக்கு. ஒரு கேங்ஸ்டார் லுக் தெரியுது. ஸோ கண்டிப்பாக படத்துல பார்க்கும்போது இன்னும் தாறுமாறா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதற்கு இடையே அடுத்தது இன்னொரு அப்டேட், ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல நடிக்கிறத அவங்களும் உறுதிப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி ரெபா மோனிகா ஜான் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல இருக்கிறது வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அந்த வகையில் இப்ப அடுத்தது இன்னொரு ஒருத்தர், ஒரு நடிகர் பத்தினாக்கா நானும் இந்த படத்துல இருக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து உறுதிப்படுத்திருக்காரு அவர் இன்ஸ்டாகிராம்ல. அவர் வேற யாரும் கிடையாது, மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள் தான். ஸோ இவர் வந்து சின்ன வயசுல இருந்து ரஜினி சார் மாதிரிலாம் நடிச்சு காட்டிருப்பாரு. நீங்க பிரபு சாரோட படம் கரெக்டா எனக்கு எந்த படம் தெரியல, அந்த படத்துல கிட்டத்தட்ட ரஜினி சாரோடைய அந்த ஃபேனாவே வருவாரு, படையப்பான்ற பேர்லேயே வருவாரு. அதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர் இவர். இவர் இந்த படத்துல இப்ப நடிக்கிறதை மீண்டும் உறுதிப்படுத்திருக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் கூட ரெண்டாவது முறை இணையறாரு. ஏற்கனவே மாஸ்டர்ல ஒரு சின்னதா ஒரு ரோல் பண்றப்பாரு, இப்ப ரெண்டாவது முறை இந்த படத்துல நடிக்கிறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ ராமோஜி ஃபிலிம் சிட்டியில இருக்கிறத அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஹைதராபாத்ல அவர் இருக்கிறத அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட இன்ஸ்டா பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா அதை வந்து பதிவிட்டிருக்காரு. மேக்கப் போட்டுருக்க மாதிரி ஒரு போட்டோவும் பார்த்தீங்கன்னா அவர் ரிலீஸ் பண்ணிருக்காரு. இந்த போட்டோவும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு. ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு அந்த டீம்ல இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த படத்துல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களே முன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து இன்ஸ்டாகிராம் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல அதை போடுறாங்க. ஏன்னா சன் பிக்சர் சொல்ற வரைக்கும் அவங்களால வெயிட் பண்ண முடியல. ஏன்னா தலைவரோட படத்துல நடிக்கிறோம், அதை சொல்லி ஆகணும் வெளியில அப்படின்ற மாதிரி அப்படியே எப்படி சொல்ற ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க எல்லாத்தையுமே. இது எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.